Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து கிளம்பணும். அதுக்காக காலையில் எப்பவும் போல் ரெகுலராக என்னுடைய ரொட்டீன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சண்டேனாலே கொஞ்சம் ஸ்லோவாக தான் எந்திரிப்போம். நம்மளுடைய வேலை எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். சொல்லப்போனால் அன்னைக்கு கொஞ்சம் லேசி டே மாதிரி தான் இருந்தாலும் அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பிரிஸ்காக ஆயிடுவோம். அப்படி தான் என்னோடய டே வந்து போகும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து இருக்கிறதுனால ஒரு ஒன்பதரைக்கெலாம் நான் வந்து கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போகிறோம். அதனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு லஞ்ச் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பையன் வந்து ஃபிஷ்ஷு வந்து கேட்டிருந்தாங்க. ஃபிஷ் வந்து வாங்குறதுக்காக அவங்க போயிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் குழம்பு முதற்கொண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட போகிறேன். ஏன்னா குழம்பு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஃபிஷ்ஷை வந்தோடனே க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். அது வந்ததுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பித்தோம்னாக்கா மற்ற எல்லா வேலையுமே பெண்டிங் வந்து இருந்து போயிடும். அதனால இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மீன் குழம்பும் ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, மாவுக்கும் இல்லைங்கிறக்காக காலையில், அதாவது நேற்று நைட்டே நான் எடுத்து வச்சுட்டு படுத்துட்டேன். எடுத்து வச்சுட்டு படுத்தனால காலையில் வெள்ளனமாக எழுந்திரிச்சு அதை ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து மாவும் வந்து போட்டு விட்ருக்கேன், ஆடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா மாவு அரைச்சி வச்சா தான் நைட்டுக்கு வந்து நம்மளுக்கு டிஃபனுக்கு தேவைப்படும். இப்போ அரைச்சி வச்சா கொஞ்சம் புளிச்சிரும் அப்படின்னு காலையிலேயே கடையில் மாவு வாங்கி தான் நான் வந்து இட்லி வந்து ஊற்றுறேன். ஏன்னா ஓ போ அடிக்கடி வந்து கடையில் மாவு வாங்க முடியாது இல்லையா? நான் எனக்கு கடையில் வாங்குகிற மாவு அவ்வளோவா பிடிக்காது. இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னா நான் வந்து எப்போயாவது வாங்கிக்குவேன். அது ஒரே ஒரு பாக்கெட் தான் வாங்குவேன், அதிகமாகவும் வாங்க மாட்டேன். அந்த பாக்கெட்டை வாங்கி இருக்கிற எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி வந்து வச்சுக்கிறது. அந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெட் ஆம்லேட்டு இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சிம்பிளாக வந்து சைடில் பண்ணிக்கிறது. அதனால் இன்றைக்கி வந்து எனக்கு மட்டும் கொஞ்சம் ப்ரெட் ஆம்லேட் போட்டுக்கலாம், ஏன்னா ஃபங்க்ஷனில் போய் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறக்காக காலையில் அவங்களுக்கு மட்டும் இட்லி ஊற்றி சட்னி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபிஷ் குழம்புக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாவும் போட்டு விட்டேன்னா மாவு கிரைண்டரில் ஆடுதோ இல்லையோ என் வாயில் பாதி ஆடிரும். அந்த மாதிரி தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த பழக்கம் ஆகி போச்சு. ஏன்னா ஊற வச்ச அரிசினா போதும், எந்த நேரமும் என் வாயில் வந்து அரைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அதை வந்து சிறு வயசுலேருந்தே அந்த பழக்கம் அதை வந்து இன்னமும் மாறாமல் இருக்குது. என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடணும். அதுக்கு கொஞ்சம் சோம்பு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சாரி மிளகு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ரைஸும் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ரைஸ் வந்து வெந்துட்டால் வடித்து வச்சுட்டு போயிடலாம் அப்படி. ஏன்னா ஃபங்க்ஷன் போகிறதுனால முன்ன பின்ன ஆகும். நம்ம வந்து ஒன்பதரைக்குன்னு சொல்கிறோம், நம்ம ஒன்பதரைக்கு போயிடுவோம். அங்கே முடிகிறத பொறுத்து தான் நம்ம வர்றதுக்கு முடியும். அது கொஞ்சம் தள்ளி தான் போகணும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம அறக்க பறக்க இந்த சம்மரில் வந்து லஞ்சோ வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து டயர்டாயிரும். நம்மளுக்கு வெளியில் போயிட்டு வந்தாலே டயர்டான மாதிரி இருக்கும். வந்துட்டு இம்புட்டு வேலையும் பார்க்கணுங்கிறது நம்மளுக்கு வந்து பெரிய டென்ஷன் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் இப்போ எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு போகிறேன். ஏன்னா மற்றவங்களுக்கும் வந்து பசி வந்துடும். நம்ம வர டயத்துக்குள்ளே நம்ம வந்து அங்கே லஞ்ச் சாப்பிட்டு வந்துடுவோம். மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறது? அதனாலேயே நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போகலான்னு தான் பிளான் பண்ணி காலையிலே இன்றைக்கி வேக வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் உளுந்து பார்த்தீங்கன்னா ஆடிருச்சு. அரிசியை வந்து போட்டு விடணும். உளுந்தை இங்கே ஆடிக்கிட்டே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ரைஸ் வந்து வெந்துருச்சு. அதை வந்து நான் வடிச்சிட்டு மீன் குழம்பு வந்து தாளித்து விட போகிறேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எப்பவும் வைக்கிற மாதிரி தான். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு க சோம்பு, சீரகம், வெந்தயம் இதெல்லாமே போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறமா நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, தனியாத்தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு புளி தண்ணி நல்லா கெட்டியாக புளியை கரைச்சி இதில் ஊற்றிட்டு, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதெல்லாம், அதாவது என் அம்மா வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றுவாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே புளி கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கும். காரம், புளிப்பு அந்த மாதிரி வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக மீன் குழம்புங்கிறதுனால இந்த அளவுக்கு புளி ஊற்றி குழம்பு வச்சா ரெகுலராக சாப்பிட முடியாது, நம்ம வயிற்றுக்கு ஆகாது அது. அதனாலேயே என்னமோ வந்து அங்கே வந்து புளிப்பு கம்மியாக தான் வைப்பாங்க. அதனால் டெய்லி சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. அங்கே ரெகுலராக தான் மீன் தான் நாங்கள் வந்து வாங்குவோம். வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் நாலு நாள் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு அந்த மாதிரி தான் இருக்கும். சண்டே மட்டும் தான் மட்டன், சிக்கன் இந்த மாதிரி ஏதாவது வாங்குவோம். ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் சாம்பார் அந்த மாதிரி இருக்கும். என்னைக்காவது ரேராக தான் இந்த புளிக்குழம்பு இதெல்லாம் வைக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் மீன் நம்ம வாங்குறதே. நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், அதாவது மட்டனோ சிக்கனோ ஃபிஷ்ஷோ எதுனாலும் ஏதாவது ஒன்று வாரத்தில் ஒரு நாள். இப்போ இப்போ தான் ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். கல்யாண புதுசுலாம் பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் வந்து வாங்குறது கிடையாது, ஒரே ஒரு நாள் தான்.
அதனாலேயே மீன்
மீன் குழம்புலாம் பார்த்திங்கன்னா காரசாரமாக இங்கே வைக்கிறது. இது மாதிரி வந்து இங்கே மட்டும்தான் வாரத்தில் ஒரு நாள் வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறதுக்காக குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் நான் ரெடி பண்ணிட்டேன். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் வந்து வந்து மீன் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து ரெகுலராக எப்போவும் வாங்கக்கூடிய மீன் வந்து பார்த்திங்கன்னா முரல் மீனுன்னு வந்து சொல்லுவாங்க இங்கே. உங்கள் ஊரில் என்னென்னு சொல்வீங்கிறது தெரில. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முரல் தான் சொல்லுவாங்க. இது எங்கள் ஊர் சைடு நான் கேள்விப்பட்டதே இல்லை. அதாவது எங்கள் அம்மா வீட்டு சைடு. இங்கிட்ட வந்து தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த மீனெல்லாம் வந்து நான் பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான் இருக்கும். இதில் சின்னது பெருசு ரெண்டுமே இருக்குது. அதனால் நாங்கள் சின்னதில் வந்து அதிகமாக முள் இருக்கிறனால பெரிய மீன் மட்டும் தான் வாங்கிக்கிறது. அது ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக ஃபிஷ் வாங்கிட்டு வந்தோடனே க்ளீன் பண்ணி குழம்புல போட்டுட்டு குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஃபிஷ்ஷு போட்டுட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிரும். இங்கே ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு கழுவுன மீனில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, அதாவது சோம்பு, சீரகம், மிளகு, இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம்ல, அதெல்லாம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுட்டு போயிடலாம். இது மட்டும் வந்தோடனே ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா வந்தோடனே ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு மாவும் ஆட்டிட்டேன். கிரைண்டரை வந்து கழுவலை, அப்படியே போட்டு வச்சுட்டேன். மாவு வந்து கரைச்சி மட்டும் எடுத்து வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றலை, வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு. எனக்கு வந்து பிரெட் ஆம்லேட் போட்டு அப்படியே தலையை காய வச்சுட்டே பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. புடவை வந்து கட்டிட்டு வந்துட்டேன். கட்டிட்டு தான் வந்து கிச்சனில் இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். பசங்களுக்கெல்லாம் டிஃபன்லாம் வச்சு கொடுத்தாச்சு. காலைல டிஃபன் வேலை அவங்க எல்லாருக்குமே முடிஞ்சிருச்சு. ஹஸ்பண்ட் வந்து ரெடி ஆகிட்டாங்க. நான் தான் வந்து கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இந்த புடவை தான் நான் வந்து வேர் பண்ணியிருக்கேன். இந்த புடவையெல்லாம் கிட்டத்தட்ட க எடுத்தே ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ரொம்ப ரேராக தான் கட்டுறது.
சரி இப்போ இன்றைக்கி கட்டலாம்னு சொல்லி இன்றைக்கி கட்டியிருந்தேன். கட்டிட்டு நானே ஹஸ்பண்டும் வந்து கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் வந்து பக்கத்தில் ஒருத்தவங்க வீட்டில் வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான். அதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து போகிறோம். ஆனால் கல்யாண மண்ட மண்டபத்தில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கனால நாங்கள் வந்து அங்கேயே கிளம்பிட்டோம். அங்கேருந்து கொஞ்சம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து நானே ஹஸ்பண்டும் வந்து கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா வளகாப்பு ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட முடிய போகிற ஸ்டேஜுக்கு வந்து வந்துருச்சு. என்ன டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காக சரி நானும் போயிட்டு போனோன்னா கொஞ்சம் வளையல் வந்து போட்டு விட சொல்லியிருந்தாங்க. வளையல்லாம் போட்டுட்டு அங்கே நின்று ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வளைகாப்பு சாப்பாடு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெரைட்டி ரைஸ் மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. மெயின் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. வளைகாப்பு ஃபங்க்ஷனில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணி போட ஆரம்பிச்சிட்டா எல்லாருமே. ஏன்னா அதை தான் மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. என்ன தான் நம்ம அஞ்சு வகை சாதம் எட்டு வகை சாதம்னு வச்சு அதை வந்து மொதல் நாள் நைட்லேருந்து ரெடி பண்ணி நம்ம சமைச்சாலும் அதை வந்து யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல. அது வேஸ்ட்டாகவும் ஆயிருங்கிறனால பெரும்பாலானோர் அதை கொஞ்சமாக செஞ்சுட்டு இந்த மாதிரி பிரியாணியாக போட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் இந்த மாதிரி பிரியாணி போட ஆரம்பித்து கொஞ்சம் நாளாயிருச்சு. உங்கள் ஊர் சைடெலாம் வளகாப்புக்கு என்ன சாப்பாடு வந்து போடுவாங்கங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டு வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வரையில் பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டரை. நல்ல வேளை சமைச்சு வச்சுட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன். ஏன்னா சமைச்சு வச்சுட்டு போனதுனால தான் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்க்குற மாதிரி இருந்தது. மாவு வந்து கரைச்சி வச்சதுனால அதை வேறு வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி வச்சுட்டு ஏற்கனவே விளக்கி வச்ச பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் ஃபிஷ்ஷு வந்து ஃப்ரை பண்ணணும். ஏன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ரைஸ் வந்து வச்சுட்டேன். பாப்பா வந்து இன்னைக்கு குளிக்க சொல்லியிருந்தேன். அவள் வந்து ஏதோ ஹோம்ஒர்க் இருக்குன்னு பண்ணிக்கிட்டு இருந்தா. இனிமேல் தான் அதை குளிக்க சொல்லணும். ஏன்னா அவன் சண்டே ஒரு நாள் தான் லீவுங்கிறனால அன்னைக்கு தான் அவள் வந்து தலைக்கு குளிக்க முடியும், மற்ற நாள்லாம் குளிக்க முடியாது. இங்கே ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து எனக்கு மாடியிலேருந்து எப்பவும் போல் எல்லாமே வந்துருச்சு. அநேகமாக வந்து இதுதான் எங்களோட கடைசி மாடி சாப்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா காலி பண்ணுறாங்க, அதாவது வீடு காலி பண்ணுறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது அவங்க போகிறத பார்த்தா. அதனால் சரி வேறு வழி இல்லை. நம்ம வந்து அவங்க வந்து வெளியூர், ஆக்சுவலாக அவங்க வந்து சேலம். அவங்க இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி தான் வந்திருந்தாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு chicken biryani, chicken sixty five, chicken Manchurian, onion raita இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து விட்ருந்தாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வார வாரம் எங்களுக்கு வந்து அவங்ககிட்டேருந்து இந்த மாதிரி சாப்பாடு வந்து வந்துடும். வெரைட்டியாக வந்து நாலஞ்சு வகையான டிஷ்ஷு வந்து வந்துடும். அதை சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சமைப்பாங்க அந்த அம்மா. அந்த அம்மா சமைக்கிறத பார்த்தாலே எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அது என்னவோ தெரியலங்க, இந்த விசேஷக்கார வீட்டில் சாப்பிட்டா மட்டும் வீட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு தண்ணி தாகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த பிரியாணி இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டா சொல்லவே வேண்டியதில்லை. வீட்டில் வந்து எவ்வளோ தண்ணினாலும் குடிச்சிட்டே இருக்கலாம் போல இருக்க. ஈவினிங் நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி த தவிச்சிக்கிட்டே தான் இருக்கும், குடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் வெளி சாப்பாடெலாம் சாப்பிட்டா. அதே வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அந்த மாதிரிலாம் இருக்காது. சாப்பிட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் சரி நாங்கள் வந்து அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோமா, பசங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு இல்லை மத்தியானம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் அந்த குழம்பு வந்து காலையிலேயே வச்சதுனால சூடு பண்ணி வச்சிடலான்ட்டு அதை சூடு பண்ணி வச்சுட்டு நல்லா சூப்பராக இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லி இஞ்சி டீ தான் இன்றைக்கி வந்து போட்டேன். எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து டீயை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சண்டே அன்னைக்கு, அப்புறம் வந்து லீவ் அன்னைக்கு, அதுலேயும் மெயினாக அந்த ஈவினிங் டயத்தில் நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக டீ டீ குடிப்பேன். இந்த மாதிரி உட்காந்து குடிக்கிற சுகமே வந்து தனி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த டீயை ரசித்து ருசித்து குடிக்கிற மாதிரி. பாப்பா வந்து திடீர்னு ஒரு பயணம் வந்து வச்சுட்டா. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து படத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மத்தியானமே சொல்லிட்டா. ஏன்னா அவங்க சந்தோஷத்துக்காகவும் சில இதை வந்து நம்ம லிபரலாக விட்டுறணும். எல்லாத்தையுமே ஒரே ஸ்ட்ரிக்டாக பிடிச்சோம்னா அவங்களும் வந்து வெறுத்து போயிடுவாங்க. அதனால பாப்பா ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தா, ஃப்ரெண்ட்ஸோடு தனியாக போகிறதுக்கு வந்து நாங்கள் அனுப்ப விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அவங்க வீட்லேயும் அதே மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, யாரோட யாராவது பேரண்ட்ஸோட போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி சொல்லியிருந்தா, சரி அதுக்கு தான் வந்து நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே படத்துக்கு வந்து போயிருந்தோம்.